Happy New Year two thousand twenty-five to all Vedik Astro subscribers. Happy New Year. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புத்தாண்டு ராசி பலன்கள், ஆங்கில புத்தாண்டு. இந்த புத்தாண்டு ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அனைத்து விதமான நேயர்களுக்கும், அதாவது பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் யோகத்தையும் க்ஷேமத்தையும் ஆரோக்கியத்தையும் நல்க வேண்டும் அப்படிங்கிற அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து இந்த எபிசோடை துவங்குறேன். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. இந்த வருஷம் ஆரம்பம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ஏற்படக்கூடிய கிரக நிலவரம் என்ன அப்படின்னு பார்த்தேன்னா, ரிஷப ராசியில குரு வக்ரகதியில இருக்காரு. கடக ராசியில செவ்வாய் வக்ரகதியில நீச்சஸ்தானத்துல இருக்காரு. கன்னி ராசியில கேது, விருச்சிக ராசியில புதன் குருவின் பார்வையில, தனுசு ராசியில சூரியன் இருக்காரு. மகர ராசியில சந்திரன், கும்ப ராசியில சனி சுக்கிரன் சேர்க்கை, மீன ராசியில ராகு பகவான் சஞ்சாரம் பண்றாரு. இதுதான் இந்த வருட ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம். இந்த கிரக நிலவரத்துல மாற்றங்கள் இருக்கும் இந்த வருஷம் முழுவதும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா முக்கியமான மூணு கிரக பெயர்ச்சிகள் வந்து இன்ஃபேக்ட் நாலுன்னு கூட சொல்லலாம். நாலு கிரக பெயர்ச்சிகள் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வரக்கூடிய கிரக பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சனி பெயர்ச்சி. சனி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். தன்னுடைய ஆட்சி வீடான கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மே பதினாலாம் தேதி இந்த வருஷத்துல மூணு கிரக பெயர்ச்சிகள், அதுவும் பெரிய கிரகங்களின் பயிற்சிகள் மூணு இருக்கு. ஃபர்ஸ்ட் சனி பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பது, ரெண்டாவது குரு பெயர்ச்சி மே பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு எட்டு மணிக்கு குரு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மூன்றாவது பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி. பதினெட்டு மாதங்களுக்கு பிறகு ராகு பகவானும் கேது பகவானும் பெயர்ச்சி ஆகிறார்கள். என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா மே பத்தொன்பதாம் தேதி விடியற்காலை இரண்டு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு, அதாவது மே பதினெட்டு ராத்திரி பத்தொன்பது விடியற்காலை இரண்டு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு பின்னோக்கி நகர்றாரு. அதே சமயம் கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதுதான் இந்த இந்த வருடத்தில் ஏற்படக்கூடிய முக்கியமான மூன்று கிரக பெயர்ச்சிகள். இதை தவிர வந்து குரு பகவான் அதிசார பெயர்ச்சி ஒன்று நடக்கிறது அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு. அதிசார பெயர்ச்சின்னா கடகராசிக்கு, அதாவது கடகராசியில் இருக்கிறவர் மீண்டும் மிதுன ராசிக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் மிதுன ராசிக்கு திருப்பி போறார். அதாவது க செவ்வாய் பகவான் வந்து கடகம் மிதுனம் கடகம் மிதுனம்னு இந்த வருஷம் கொஞ்சம் ஆசிலேஷனில் இருக்க போகிறாரு. வருஷ கடைசியில் அக்டோபர் மாதத்துக்கு மேலே தான் அவர் பேக் டு மிதுனம் வந்துட்டு மறுபடியும் கடகராசி, அதுக்கப்புறம் வருஷ கடைசியில் சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆவார். இது இந்த வருஷத்தில் வரக்கூடிய ப கிரக பயிற்சிகள். இதை தவிர முக்கியமான பயிற்சி அப்படின்னு பார்த்தேன்னா இந்த செவ்வாய் பகவான் வந்து கடகராசின்னு சொன்ன கடகராசிக்கு அப்புறம் சிம்ம ராசிக்கு போவார். சனி பார்வை விட்டு விலகிறது நல்ல விஷயந்தான். சனி பார்வை கிடையாது, ஆனால் நீச்ச ஸ்தானத்தில் இருக்கார். குறிப்பாக அதாவது காலபுருஷ தத்துவ லக்னமான மேஷ லக்ன அதிபதி மேஷராசி அதிபதி செவ்வாய் நீச்சம் அடைவது கொஞ்சம் எல்லாருக்குமே ஒரு பதட்டத்தையும் பயத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காரு. ஆனால் இந்த வருஷம் குரு வந்து ரெண்டு மூணு கிரக பயிற்சிகள், அதாவது கடக மிதுனத்துக்கு போறாரு, மிதுனத்திலேருந்து கடகம், கடகத்திலேருந்து திருப்பி அதிசார பயிற்சி கடகத்துக்கு போயிட்டு திருப்பி பின்னோக்கி வக்கரகதியில நவம்பர் மாதம் மிதுன ராசிக்கு வராரு. செவ்வாய் இந்த வருஷம் கடகராசியில தன் பயணத்தை துவக்கிறார். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான நிகழ்வுகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள்லாம் சாதகமாக இருக்கக்கூடிய வகையில் இருந்தாலும் சனி பகவானுடைய பெயர்ச்சி மார்ச் இருபத்தொம்போது நடக்கிறதுன்னு சொன்ன அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தொம்போது பங்குனி மாதம், அந்த சமயத்தில் சூரியன் மீனராசியில் இருப்பார், ராகு அங்கே இருக்கார். அந்த சமயத்தில் அதுவும் குறிப்பாக அந்த நாளில் அந்த இடத்துல வந்து சந்திரனும் அந்த இடத்துக்கு வராரு, சுக்கிரனும் உச்ச பலத்தை அடைகிறார். அதாவது கிட்டத்தட்ட ஐந்து ஆறு கிரகங்களின், அதாவது ராகு, சூரியன், சந்திரன், சுக்கிரன், புதன், இதை தவிர கூட சனி பகவான் சனி பகவான் ஆறு கிரகங்களின் சேர்க்கை மீனராசியில நடக்க போகிறது. அந்த ஆறாவது கிர ஆறு கிரகங்களின் சேர்க்கைக்கு கேதுவின் பார்வையும் இருக்கு. இதுல என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு கேட்டா, சுக்கிரன் குருவோட வீட்டுல உச்சபலத்தை அடைகிறாரு. அந்த சமயத்துல குரு ரிஷபராசியில இருக்காரு. குரு சுக்கிரன் பரிவர்த்தனாயோகம். இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனா யோகம் தான் நம்மளை காப்பாற்ற போகிறது. மற்ற மற்ற கிரகங்களின் சேர்க்கை வந்து அவ்வளவு நல்ல விஷயம் கிடையாது. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அந்த நாட்கள்ல, அதாவது மார்ச் இருபத்தொம்போது முந்தின ஒரு ஒரு வாரம் பிந்தின ஒரு ஒரு வாரம் மக்கள் அனைவரும் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். எச்சரிக்கையா இருக்கணும்னா எதனால அப்படின்னா, மீண்டும் ஒரு பேண்டமிக் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, அல்லது எதிரி நாடுகளின் பலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஒரு சில இடத்துல வந்து ஒரு நாடோ ஒரு ஊரோ இல்லாம போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கலாம். இது வந்து இந்தியாக்குள்ள நடக்குமான்னு கேட்டா இல்லை, இந்தியாவுக்கு வெளியில தான் நடக்கும். ஆனா அதனுடைய பாதிப்பு நம்ம இந்திய தேசத்திற்கு, பாரத தேசத்திற்கு நிறைய சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். அதாவது உங்களுக்கு நமக்கு சங்கடத்தை ஏற்படுத்தி ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. ஸோ கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கிறது நல்லது. இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல குரு வருஷம் ஃபுல்லாக சாதகமாக இருக்க போகிறார். ஆனால் இரண்டாம் இடத்துலையும், அதாவது மே காலபுருஷ தத்துவ லக்னமான மேஷராசிக்கு இரண்டாம் இடத்துலையும் மூணாம் இடத்துலையும் இருக்க போகிறாரு. இதனால் பெருசாக நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் குரு மறையிறாருன்னு கேட்கலாம், மேஷ லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல மறையிறாருன்னு கேட்கலாம். ஆனால் குருவின் பார்வை பலம் அமோகமாக இருக்கும். அதனால் நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் முழுவதும் சனி லாபஸ்தானத்தில், அதாவது ரிஷபராசிக்கு குரு இருக்கிற வீட்டுக்கு லாபஸ்தானத்தில் இருக்காரு. இதனால குறிப்பாக சில லக்னக்காரங்களுக்கும் சில ராசிக்காரங்களுக்கும் அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் இந்த வருஷத்துல இந்த ராகு கேது பெயர்ச்சி நடந்ததுக்கு பிறகு மே பத்தொம்போதாம் தேதிக்கு மேல ராகு கேதுக்குள்ள, அதாவது கேது முன்னாடி பிராக்கெட் பண்ண போட்ட மாதிரி பின்னாடி வந்து ராகு பிராக்கெட் போட்ட மாதிரி இந்த இரண்டு கிரகங்களுக்கு நடுவில் ஆல்மோஸ்ட் எல்லா கிரகங்களும் நவ கிரகங்களும் அந்த இரண்டு கிரகங்கள், அதாவது ஒன்பது கிரகங்கள்ல ஏழு கிரகங்கள் அந்த இரண்டு கிரகங்களுக்குள்ள இருக்கிறதுனால காலசர்ப்ப யோகம் ஏற்படுகின்றது. இது பலருக்கு நன்மையை ஏற்படுத்தும். வேலை இல்லாதவர்களுக்கு பதவியை கொடுத்து பெரிய பதவி, அதாவது அவன் வந்து நடு ரோட்டில் பிச்சை எடுத்துட்டு இருப்பான், திடீர்னு பார்த்தா அவன் கோபுரத்து மேலே உட்காந்து வச்சிருப்பான். ஸோ இந்த மாதிரி பல நல்ல பலன்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த வருடம் இருக்கு. இந்த வருஷத்துல ஏப்ரல் மாதம் தமிழ் வருஷ ப பிறப்பும் இருக்கு. அதுவும் நல்ல பலன்கள் தான் இருக்கு. அதுக்கு தனி தமிழ் வருட பலன்கள் நம்ம கொடுக்க போகிறோம். அது உங்களுக்கு மேலும் நன்மையை தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அப்படின்னு பார்த்தோம்னா பொதுவாக எல்லாருக்குமே அபவ் செவன்ட்டி பர்சன்ட் இருக்குது. அதாவது sixty five to seventy percent எல்லாருக்குமே நல்ல பலன்கள் தரக்கூடிய வகையில் இருக்குது. இதில் யார் ஜாகிரதையாக இருக்கணும் அப்படின்னா சில ராசிக்காரா மட்டும்தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஃபஸ்ட்டு மிதுன ராசி நண்பர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்தது கன்னி ராசி நண்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சக நண்பர்கள், சக பணியாளர்கள், உறவினர்களால் உங்களுக்கு தேவையற்ற சஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க. கும்பராசிக்காரங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா இரண்டாம் இடத்து சனி, குடும்ப சனி, வாக்கு சனின்னு சொல்லுவாங்க. வார்த்தையால் கெட்ட பேர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கன்னி ராசிக்கு நண்பர்களால் அவமானங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மிதுன ராசிக்கு தசம சனி, பத்தாம் வீட்டு சனி, கர்ம சனி. இதனால் என்ன பலன்னா பத்தில் சனி பதவி நாசம்னு சொல்லுவாங்க. அதனால பதவி இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது எப்போ அப்படின்னா ஷார்ட் டியூரேஷன் தான். மற்ற ராசிக்காரங்களுக்கெல்லாம் மற்ற மற்ற ராசிக்காரங்களுக்கு பத்தாம் இடத்துக்கு சனி வந்தார்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் டைம் எடுத்துப்பார் வேலை இல்லாமல் இருக்கிறதுக்கு. ஆனால் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஷார்ட் டியூரேஷன் தான். ஒரு நாலுலேருந்து ஆறு மாதம்தான் வேலை இல்லாமையோ அல்லது வேலை விஷயமாக வெளியூருக்கு போகிறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. அலைச்சல் அதிகரிக்கும். நீங்கள் நிறைய ட்ராவல் பண்ணுவீங்க. இதெல்லாம் பொதுவான பலன் தான். உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கும் பலன்கள் சொல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது.
இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் அநேக ராசிகளுக்கு அபவ் செவன்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கிறதுனால இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம் ஓரளவுக்கு அனைத்து விதமான ராசி நண்பர்களுக்கும் நற்பலன்கள் தரக்கூடிய ஆண்டாக இருக்கிறதுனால உங்களுடைய ஆசைகள் அபிலாஷைகளை நடத்தி கொள்ளக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்கும். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம் வாருங்கள். அன்பிற்குரிய சிம்ம ராசி நண்பர்களுக்கு, சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் தசமஸ்தானத்தில் குரு இருக்காரு வருஷ ஆரம்பத்தில். அதே சமயம் அஷ்டம சனி பாதிப்பு ஏற்படுகின்ற வாய்ப்புகளும் இருக்குது. அதாவது சனி ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு போகிறாரு. அதனால் குடும்பத்தில் வேண்டத்தகாத பேச்சுவார்த்தைகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு, எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள், எதிரிகள் குடும்பத்தை பிரச்சனை பண்ணுவாங்க. ஆனால் அதை சமாளிக்கும் ஆற்றலை குரு பகவான் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்காரு. குரு பகவானின் ஆற்றல் காரணமாக உங்களுக்கு எண்ட் ஆஃப் the டே நீங்கள் ரிசல்ட் வெற்றி அடைவீர்கள். லாபஸ்தானத்துக்கு குரு பயிற்சி ஆகிறாரு. அதனால லாபஸ்தான லாப குரு உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்துவார். குழந்தைகளின் வளர்ச்சி அமோகமாக இருக்கும். உடன்பிறப்புகளால் உங்கள் குடும்பத்தில் நல்ல செய்திகள் வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கு. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிநாதன் சூரியன் ஜனவரி மாதம் ஜனவரி மாதம் வந்து ஐந்தாம் இடத்துல இருக்காரு. இந்த வருஷ பிறப்புங்கிறது வந்து ஐந்தாம் இடத்துல தன் ப பயணத்தை துவக்கிறார் ராசிநாதன். ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து அவருக்கு பவர் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், மார்கழி மாதத்தில் சூரியன் வந்து கொஞ்சம் தள்ளி இருப்பார். Distance between earth and Suriyan will be high, ஜாஸ்தி இருக்கும். அதனால் உங்களுக்கு சற்று தடுமாற்றம் ஏற்படும். ஆனால் வரக்கூடிய காலங் காலங்களில் மா மார்ச் மாதம் ஏப்ரல் மாதம்லாம் உங்களுடைய செயல்பாடுகளில் தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. எதிரிகளை துவம்சம் செய்யக்கூடிய ஆற்றல் ஏற்படும். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தா, குரு பார்வை இரண்டாம் இடத்துக்கு இருக்கிறதுனால குடும்பத்தில் என்னதான் எதிரிகள் தொல்லை தொல்லை இருந்தாலும் உங்களுடைய சமயோஜித வார்த்தைகளின் மூலமாக எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அதே சமயம் இரண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால குலதெய்வ வழிபாடு நிறையா பண்ணுங்க. குலதெய்வத்தின் அருள் காரணமாக குடும்ப பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதுல ஏழாம் இடத்துல இருக்கிற சனி எட்டாம் இடத்துக்கு போக போறாரு. அதனால குடும்பத்துல வீண் பேச்சுக்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குறிப்பா சில வீ வீட்டுல எல்லாம் பார்த்தீங்கன்னா எதிர்பால் இனத்தவர்களால் உங்களுக்கு சங்கடங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கு. ஆனால் தொழில் உங்க பதவி மாறுமான்னு கேட்டால் பதவியில மாற்றம் இருக்காதுங்க. உங்களுடைய பதவி நிதர்சனமாக நிற்கக்கூடிய யோகம் இருக்கு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை வாய்ப்புகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் போக போய் வேலை செய்ய செய்யக்கூடிய இடத்துல சேரக்கூடிய இடத்துல உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். சக பணியாளர்கள் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை ஏற்படுத்துவாங்க. அதனால் யாருடைய வம்புக்கும் போகாதீங்க. அவசரப்பட்டு யாருக்கும் கருத்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு வாயை திறந்து பேசிடாதீங்க. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் எதிரிகளை சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள், இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள் தப்பான நபர்களின் தொடர்பின் காரணமாக குடும்பத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருப்பாங்க. ஆனால் படிப்பில் கெட்டு போக மாட்டாங்க. படிப்பு அமோகமாக இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதுவும் மார்ச் மாதத்துக்கு மேலே சனி பார்வையில் குரு இருக்கக்கூடிய நாட்களான ஒரு ஒரு ஒன்றரை மாதம், மார்ச் இருபத்தொம்போதுலேருந்து மே மாதம் பதினெட்டு பதினாலாம் தேதி வரை அந்த ஒரு ஒன்றரை மாதத்துக்கு மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். அதன் பிறகு குரு லாபஸ்தானத்துக்கு வரும் பொழுது உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினால இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகள் மேன்மையடைவார்கள். நீங்கள் மே மாதம் ஏதாவது எக்ஸாம் எழுதுறதா இருந்தால் நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ரிசல்ட் வந்து எதிர்பார்க்கறத விட நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. இந்த ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள் குடும்பஸ்தானத்துக்கு சனி பார்வை இருக்கிறதுனால வீண் பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். ஆனால் குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்களில் நற்செய்திகள் வருவதில் தாமதம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், சனியின் பத்தாம் பார்வை ஐந்தாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால குழந்தை பாக்கியத்தில் இழுபறி நிலைமை ஏற்படும். அதாவது கடைசி நேரத்தில் வ குழந்தை வரா மாதிரி குழந்தை பாக்கியம் ஏற்படுற மாதிரி வந்து கடைசி நேரத்தில் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குரு பார்வை இருந்தாலும் சங்கடத்தை தரக்கூடிய வகையில் தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. முயற்சி திருவினையாக்கும். அதே சமயம் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கடின உழைப்பு தேவைப்படும் நேரம் இது. வியாபாரத்தில் லாபத்திற்கு குறைவு இருக்காது, ஆனால் அலைச்சல் ஜாஸ்தி இருக்கும். வேலை காரணமாக, வேலை பளு காரணமாக உங்களுக்கு இடமாற்றம் அல்லது வேலையில் தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு வியாபாரத்தை ஒரு இடத்துலேருந்து ஒரு ஊர்லேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய விரயஸ்தானாதிபதி, உங்களுடைய விரயஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கார். விரயஸ்தானாதிபதி இந்த வருஷம் ஆரம்பத்தில் சந்திரன் ஆறாம் இடத்துலேருந்து பயணத்தை துவக்கிறதுனால கடன் சார்ந்த விஷயங்கள் இந்த வருஷம் ஜாஸ்தியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கடனுக்கு கட்டி மாளாதுங்க. நீங்கள் கடன் வாங்கி கடன் கட்டுற மாதிரி இருக்குது. அதனால் சேமிப்பை அதிகப்படுத்துவது நல்லது. உங்களுடைய சேமிப்புகள் கரையக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் முழுக்க இருக்குது. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சிம்ம ராசியில பிறந்த பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு மே மாதம் வரை குரு பார்வை அமோகமான பலன்களை ஏற்படுத்தினாலும் மே மாதத்திற்கு பிறகு பூமியின் மூலமாக வருமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. நீங்கள் நிலம் வச்சுருந்தீங்கன்னா அந்த நிலத்திலேருந்து உங்களுக்கு ஏதாவது வருமானம் வரும். ஒன்றுமே இல்லை, பொட்டல் காடாக இருந்தால் கூட அதுலேருந்து ஏதாவது ஒரு வருமானம் வரத்துக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வருட ஆரம்பத்தில் சனி உங்களுக்கு சங்கடத்தை கொடுத்தாலும் குரு சாதகமாக செயல்படுவார். குடும்ப தேவைகளுக்கு பண உதவியை செய்யக்கூடிய வகையில் இருக்கார். வாக்கு சாதுரியம் ஏற்படுகின்ற காரணத்தினால பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள்லாம் ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகளும் வருமானத்தை தரக்கூடிய வாய்ப்புகளையும் பெறுவார்கள். அதே சமயம் உத்தியோகஸ்தர்கள், அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சித்துக் கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் மே மாசத்துக்கு மேலே தான் பதவி கிடைக்கிறதுக்கு, உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வீடு மனை சார்ந்த விஷயங்களில் எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ இடம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும்.
இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்துங்கிறது வந்து சிம்ம ராசிக்கு குடும்பத்தில் சில தேவையற்ற பிரச்சனைகளையும் பணப்புழக்கத்தை குறைபாடுகளையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுனால குடும்ப வழிபாடு, குடும்ப குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. சம்மோகன கோபாலன் யூடியூப்லேயோ இல்லை கூகுள்லேயோ போயிட்டு சம்மோகன கோபாலன்னு ஒரு ஸ்லோ ஸ்லோகம் இருக்குது. கிருஷ்ணருடைய ஒரு, அதாவது கிருஷ்ணர் ராதை ஐக்கிய சூக்தம், ஐக்கிய ஸ்வரூபம் இருக்குது. அந்த ஐக்கிய ஸ்வரூபத்தை டவுன்லோட் பண்ணி அந்த ஃபோட்டோவை வீட்டில் ஃப்ரேம் பண்ணி வச்சுட்டு அந்த சம்மோகன கோபாலன் மந்திரத்தை கிருஷ்ணம் கமலபத்ராட்சம்னு இதை எந்தெந்த தெய்வ எந்தெந்த குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை இல்லையோ அந்த குடும்பம்லாம் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வர்றது நல்லது. அதை சொல்வதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படுவதற்கும் ஐக்கிய மத்திய சூக்தம்னு ஒரு வேத மந்திரம் இருக்குது, அதை சொல்வதன் மூலமாக பிரிந்த குடும்பம் ஒன்று சேருவதற்குண்டான வாய்ப்பும் அமையும். இதன் மூலமாக உங்களுக்கு குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மகாலட்சுமி வழிபாட்டை சேர்த்து பண்ணுங்க, வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை என்னைக்கு பண்ணணும்னா வெள்ளிக்கிழமை காலையில் ஏழே முக்கால்லேருந்து எட்டே கால்குள்ளார பண்ணுங்க. உங்களுக்கு பண வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பை அந்த மகாலட்சுமி ஏற்படுத்தி கொடுப்பாள். இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நல்ல பலன்கள் இருந்தது. இருபத்தைந்தை காட்டிலும் இருபத்தி நாலு நல்லா இருந்தது. ஆனால் இருபத்தி நாலுங்கிறத விட இருபத்தி மூணு சூப்பராக இருந்தது. இருபத்தைந்தாவது வருடத்தில் உங்களுக்கு சனி ஓரளவுக்கு பாதகத்தை கொடுத்தாலும் குரு உங்களுக்கு மரியாதையை தரக்கூடிய வகையில் இருக்கார். அதனால் இந்த வருஷத்துக்கு உண்டான பர்சன்டேஜ் நூறு சதவிகிதத்துக்கு எத்தனை பர்சன்டேஜ் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சிம்மராசி நண்பர்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. அதாவது பெருசாக பிரச்சனை இல்லை, ஆனாலும் பிரச்சனைகள் வருவதற்குண்டான சூழ்நிலைகள் அமைகின்ற வருடமாக இந்த வாரம் இந்த வருடம் இருக்கிறதுனால உங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுவது மட்டுமல்லாமல் ஏற்கனவே சொன்ன பரிகாரத்தையும் சேர்த்து செய்வது நன்மையை ஏற்படுத்தும். இதுவரை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான ராசி பலன்களை உங்கள் ராசிக்கு தனிப்பட்ட ராசிக்கு கேட்டிருப்பீங்க. ஆனால் இது எல்லாமே பொது பலன் மட்டும்தான். ஆனாலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் நற்பலன்கள் தரக்கூடிய கிரகங்கள் நல்லா பவர்ஃபுல்லாக இருந்ததுன்னா இப்போ சொல்லக்கூடிய பலன்கள், சொல்லப்பட்டுள்ள பலன்கள் நற்பலன்கள் அதிகரிக்கவும் சங்கடமான பலன்கள் குறைவாகவும் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் தனிப்பட்ட ஜாதகத்தையும் ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி ஆராய்ந்து கொள்வது நல்லது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் உங்கள் அனைவருக்கும் நற்பலன்கள் மட்டுமே ஓங்கி வளர வேண்டும். அதற்கு அந்த அம்பிகையின் அம்பாளின் பரிபூர்ண கிருபா கடாட்சம், அன்னையின் பரிபூர்ண கிருபா கடாட்சம் கிடைக்க வேண்டும். அதற்காக உங்களின் சார்பாக அந்த அன்னையின் பாதார விந்தங்களில் அடியேனின் பிரார்த்தனைகளை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.